இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப் டு செவன் தௌசண்ட் ருபீஸ் கேஷ் பேக் பெறுங்க பாலா சார் உங்களுடைய படங்கள்னா கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை ஒரு வன்மோன்ல நான் ரொம்ப ரத்தம் ரொம்ப இயல்பு நடக்காததாக இருக்க மாதிரி இருக்கேன் இந்த கோபம் அவங்க யார்கிட்டேருந்து வந்தது ஏன்னா பாலுமேந்திரா சார்ட்டு இருந்தீங்க சார்ட்டை வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல அது தவறான பதிலாக கூட இருக்கலாம் அது ரத்தத்தில் இருக்குது சார் இந்த படத்துடைய ஓப்பனிங் ஆச்சு ஹீரோ இன்ட்ரட்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர் ஒரு கையில் பெரியார் இருப்பார் அதை பற்றி சொல்லுங்கள் சார் அது அந்த படத்தோட கிளைமேக்ஸுக்கான ஒரு குறியீடு தான் கிளைமேக்ஸில் தங்க இறந்ததுக்கப்புறம் அப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும் ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கு இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்துது மலனா பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்கில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காக அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போது அந்த பக்கம் போய் ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் எதாவது இருக்கா இல்லை இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று வந்திருக்கு அதுவும் மலையாள படம் அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க நிறைய திருநெல்வேலி மதுரை கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க சென்னையிலாம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே அந்த அந்த கதைக்காலத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம் தான் நீங்கள் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நிறைய அவங்க கேட்ட சேஞ்ச் பண்ணிட்டீங்க ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கரல் தாடி வச்சு ஒரு அதான் ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா பாலகனோட அவ்வளோ வரும்பொழுது திருப்பி ஒரு வேறு ஒரு வர்ஷனில் வரணும் இல்லை ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க அந்த மாதிரி நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணீங்க அவங்க கெட்ட எப்படி ஏன் இந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது இல்லை பலசர் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருந்தாங்க இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும் இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு சோ அதுதான் அது பாலாசரோட விஷன் தான் அதுக்கு தான் நம்ம எனக்குமே வந்து டோட்டலா நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே மாறுபட்டு பண்ணதுதான் இன்னைக்கு இந்த பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் சோ அதுக்கு பாலாசருக்கு தான் நன்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கா இருக்காது எல்லாமே ரெண்டே ஹால்குள்ள தான் இருக்கும் இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம் குறிப்பாக செகண்ட் ஆஃப் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்ச அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்த அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது ஆனால் ஆமாம் அது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அது உங்களுக்கு தெரியல சரிங்க சார் சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனாக சார் ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பரில் மாதிரி வந்து தகவல் அடிப்படையிலையா அப்புறம் பர்டிகுலராக ஹீரோவுக்கு அந்த மாதிரி டெஃபரண்டாக வச்சதுக்கான காரணம் என்ன சார் அந்த இன்சிடெண்ட் வந்து ரியலாக நடந்தது ஆனால் சென்னையில் தான் ஆனால் நான் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது அந்த ப்ளைண்ட் ஸ்கூல் ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு அடுத்து என்ன கேட்டீங்க ஆ பேச வைக்காத ஒரு ரோல் கொடுத்துருக்கேன் அவருக்கு வந்து பேசி பேசியே தான் வசனத்தில் சொல் சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணும்ன்ற ஒரு ஒரு கால இந்த காலத்தில் பேசாமலேயும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி ஹலோ சார் அந்த கதாபாத்திரம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை அது அந்த காலத்தில் நடந்துருக்கு இல்லையா அந்த இடத்துல அது நடந்துடுச்சு அப்படிதான் எடுத்துக்கணும் தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றத நம்ம தேட வேண்டியதில்லை பாலா சார் உங்கள் படங்கள்ல பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுவீங்களா விமர்சனிக்கீங்களா இல்லை வேறு பண்ணுறீங்களா தெரியல ஒன்று அவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி அவனிவனிலையும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும் அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் தலத்தையும் கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ ஷட்டேர் பண்ணுறேன்ற மாதிரி நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கிற கூடாது அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்க அப்படி சொல்லவே மாட்டேங்க முழு பாட்டையும் கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டேங்க நடிகர் திருவான் சிவாஜி நேசன் என்ன இதில் எதில் வந்தார் இதுக்கு முன்னாடி ஆ இல்லை ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும்னா என்னும் தெரில தண்டனைகள் வேணும் இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா அரபு கண்ட்ரில இந்த மருந்து தண்டனை இருக்குது அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களே இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை சார் சார் இதுவரை தொடர்ந்து நாலு படம் பண்ணிருக்கீங்க பட் எல்லா கதைக்களமும்

பலனா இல்லை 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 இதில் தான் நான் முழுமையாக இருக்கேன் ரெடி ஆகிட்டு இருக்கு பலனா ஆக்சுவலாக அந்த பலனா இங்கே படத்தில் ஃபுல்லாக இவர் அருணஜியை பேசும்பொழுது அவங்க சிஸ்டர் தான் அவர் அவங்க டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் பேசிகிட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும்பொழுது ஆனால் கிளைமேக்ஸில் வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்தில் இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலி அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜி தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க பட் அவங்களுடைய உறவுகள் அவங்க பேசுகிறத சாங்காகவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப நல்லா இருந்தது இன்னொரு விஷயம் வந்துட்டு எப்படி நீங்கள் ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக போர்ட்ரேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவும் மற்ற படங்களில் இல்லாத அளவுக்கு நீங்கள் அழகாக போர்ட்ரேட் பண்ணுறீங்க இந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுன்னு படம் ஃபுல்லாகவே ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பூரம் அவங்க தான் அதை இவருக்கு ஈக்குவலாக அவர் வந்து அதை படத்தை தூக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு தோணுது அதே மாதிரி உங்கள் வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலேயும் காட்டுறீங்களே ஹீரோ மூலமாக நீங்கள் கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோட ஹாபிட்ன்னு அதாவது என்னோட குணம் அப்படின்றீங்க நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும்பொழுது ஆனால் வந்து ஹீரோயின் மேலேயும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து வைலன்ஸ் காமிச்சிட்டு தான் இருக்காங்க இந்த படத்துலையும் அது அந்த பொண்ணு வந்து அந்த ஹீரோவோட அந்த இயலாமைய அது பேச காது கேட்க தெரியாது இயலாமைய கிண்டல் அடிக்கிறான் பொதுவாக கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்கெல்லாம் அப்படினும் மூக்கு தொட்டாலே கோவரும்

மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண் ஸோ அதனால் என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது அதனால் அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது இன்னும் நிஜமாக நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆகிடும் ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல இன்ட்ரோல்வாக இருக்குது கிளைமேக்ஸ் இருக்குது அதுக்கு முன்னாடியே மற்ற அடி எல்லாம் போட்டோம்னா அது கிடைக்காது நமக்கு பால சார் தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது ஹிந்தி வந்துட்டு தெலுங்கு வந்துட்டு மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு ஒரு முக்கியமான இயக்குனராக ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை பல சார் இப்போ அருண் வந்து இந்த படத்தில் சிரமம் பட்டு நடிச்சு படம் சக்சஸ் ஆகிருக்கு பேசப்பட்டிருக்கு இதே நிலையில் வந்து சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கூடியிருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த படம் பெரிய ஹிட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா இப்போ இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா ஷாருக் கான் நடிச்சிருந்தா அப்படி அது இதுக்கு பேக்கில் போகணும் ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு ரிலீஸ் ஆகிடுச்சு ஹிட் பண்ணி கொடுத்துட்டிங்க அப்புறம் திரும்ப நம்ம ஏன் பேக்கை போய் திரும்பி பார்க்கணும் சரி அப்படின்னு ஒரு சார் இப்போ இந்த பால் அடைஞ்ச கிணத்துலேருந்து நிறைய புல்லுகள் மேலே வரும் அதில் ஒரு பழகை வரும் அந்த பழகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் குளிக்கும் அப்படின்னு ஒரு காமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க அதேமாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில தூக்கிட்டு வருவார் பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார் அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகரத்தில் உடன்பாடு உள்ளவனிங்க இந்த மனநிலையை எப்படி பண்ணிருந்தீங்க என்ன காரணம் கை நொட்டாங்க சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம் ஏதோ ஒரு கை ரெண்டும் கை தானே ஏதோ ஒரு கை ரெண்டு இடத்து அவ்வளோதான் அதில் தூக்கிட்டு வர்றது சார் அடுத்த படம் இந்த படம் ஹீரோ யார் மாதிரி இந்த பரம்பரை நீங்கள் முந்தியே எடுக்கணும்னு பேசிட்டீங்க தீங்க அது இல்லைன்னா இல்லை அது அது குற்றப்பரம்பரைன்றத நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க அட் பரம்பரை எல்லோரும் எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன் இப்போ திரும்ப அந்த பரம்பரையை பற்றி இப்போ பேசி பிரோஜனம் இல்லை அதை எடுக்கப்பறவும் இல்லை அடுத்த படம் சார் அடுத்த படம் என்ன படம் யார் ஹீரோ இன்னும் எதுவும் முடிவாகலை என்ன பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கு இல்லை பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோபார் பட்டன்னு பேசி அது இதுன்னு அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்கள் இல்லை அருண் விஜிட்ட கேளுங்கள் இல்லை படத்தில் நடிச்சா யார்கிட்ட வேணாலும் கேளுங்க என்னைக்காவது ஒரு நாள் முகம் நான் கூட கேட்டுப்பாருங்க அது அவங்களே சொல்லட்டும் பதில் இருந்தாங்களே வராமல் ஏன் இருக்கிறாங்க நமக்கு வந்து வெரைட்டி வேறு வேறு ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணால் வேறு வேறு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல நான் ஆர்யா பண்ணியிருக்கிறாரு சூர்யா பண்ணியிருக்கிறாரு நீ எங்கேயோ அங்கே போ போனோம்னு போனோம் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்கீங்களே ஆ சார் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் கேள்வி தம்பி உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு பர்டிகுலர் ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி அதாவது ஒரு இருக்காங்களே அதற்கான காரணம் என்ன இல்ல சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும்

உங்கள் படத்தில் கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலையும் சரி இந்த படத்துலையும் சரி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார் அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல சும்மா பார்த்துட்டு விலை கண்ணை முடிக்கிட்டு ஐயோ இன்னும் அப்படி இருக்காங்க ரொம்ப ஆளுக்காக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது அவங்களோட உலகத்தை காமிக்கணும் அவங்களுக்குள்ள நம்ம வாழ்கிறாங்க நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க நம்மளோட கடமை தானே சார் விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க நீங்க இந்த அவனிமனில் அந்த கண் இது தான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அவ சார் தொடங்கி வச்சது தான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலைக்கு எடுத்துருக்கு அதுக்கு என்ன பதில் சொல்ல இது நான் என்ன பதில் சொல்றது என்ன வாங்கி கொடுக்கலாம் யாரோ யாரோ என்கிட்ட நான் கண்ணை வச்சு பிடிச்சி தச்சுட்டேன் அப்படின்னு அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும் இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றத பேசுறாங்க அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டியதில் சார் அருண் விஜய்ட ஒரு கொஸ்டின் சார் சார் இப்ப நீங்க இருக்கீங்க முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர் அதேமாரி சீமானும் சினிமாவெலாம் இருக்கார் அவர் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர் இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்தில் போயிட்டு இருக்கு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி பசுன்னு சரியாக அவர் என்ன சொன்னார்ன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன் பேசும்போது கூட அது என்னென்ன சொன்னீங்கன்னு நானும் கேட்கல அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார் என் கூட என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு மட்டும் தவிர தவிர அரசியலுக்கும் எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை சார் நீங்க எல்லாருமே பாலுமகேந்திரா சாருடைய சிஷியர்கள் எல்லாருமே நல்ல நிலைமையில் இருக்கீங்க நீங்க சீமான் சார் ராம் சாரு வெற்றிமாறன் சுகா குரூப்பு உங்க குருநாதர் பேரில் சென்னையில் ஒரு நினைவு சின்னம் ஒரு சில ஒரு தெரு ஒரு விருது எதுவுமே கிடையாது சிஷியர்கள் நல்ல நிலைமையில் இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க மருந்திங்கன்னு எப்படி சொல்லுவோம் அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு எங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு ஆனால் அடுத்து ஆ அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும் ஒரு சிலை வைக்கலாம்னு சொல்ல வர்றாரு ஆ அது அரசாங்க முடிவெடுக்க வேண்டியது நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னு விடு விடுவாங்களா

இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு எனக்கு நம்பிக்கை கொடுத்தது சார் ஸோ ஐ திங்க் அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலாசருக்கு இந்த நேரத்தில் ஸோ எவ்ரி திங் இன்னைக்கு எல்லாரும் அப்லாட் பண்ணுறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது சார் எனக்கு எனக்குள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பாலாசார் உங்கள் கேள்விகளுக்கு நன்றி பொங்கல் படமாக வந்த வனங்கான் படம் மிகப்பெரிய வெற்றியாக்கிய ஊடகத்தையும் கொண்டு போய் சேர்த்த மக்களுக்கும் படக்குழுவினர் சார்பில் நன்றி மீண்டும் சந்திப்போம் ஒரு குரூப் போட்டோ தேங்க்யூ எல்லாருக்கும் நன்றி Thank you. இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப்டூ செவன் தௌசண்ட் ருபீஸ் கேஷ் பேக்